dulquar Salmaan, Manoj K Jayam மற்றும் பலர் நடித்து 2022ல் மலையாளத்தில் வெளிவந்த படம் தான் salute. இந்த படத்தில் dulquar Salmaan எஸ்ஐ ஆகவும் மனோஜ் டிஎஸ்பி ஆகவும் நடிச்சிருக்காங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டில் நம்ம ஹீரோ ஒரு காரில் வர மாதிரி காட்டுறாங்க. அவர் நேராக ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு. உள்ளே போன ஹீரோ எஸ்ஐ இருக்காங்களான்னு கேட்குறாரு. உள்ளே இருக்க காவலர்கள் யாரும் நம்ம ஹீரோக்கு சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலை. உடனே நம்ம ஹீரோ இதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேஷனில் நான் எஸ்ஐவாக வேலை பார்த்துருக்கேன், இப்போ லாங் லீவில் இருக்கிறேன்னு சொல்கிறாரு. உடனே சக காவலர்கள் நம்ம எஸ்ஐக்கு சல்யூட் அடிக்கிறாங்க. நம்ம ஹீரோ வேலை பார்த்த டைமில் மார்டின் சீபா கொலை வழக்கு ஃபைலும் சந்திரபாண்டியன்கிறவரோட பெட்டி கேஸ் ஃபைலையும் காப்பி கேட்குறாரு. அங்கே இருக்கிற போலீஸ் நம்ம ஹீரோ கிட்ட இது பழைய ஃபைலாக இருக்கிறதுனால தேடி பார்க்க கொஞ்சம் டைம் ஆகும், நீங்கள் வேணால் ஒரு டீ குடிச்சிட்டு வாங்களேன் சார் என்கிறார்கள். நம்ம ஹீரோ உடனே டீ கடையில் போய் டீ குடிக்க போகிறாரு. எஸ்ஐ இல்லாத நேரத்தில் ஃபைலை கொடுக்கவான்னு அங்கே இருக்க போலீஸ்காரங்க பயப்படுறாங்க. நம்ம ஹீரோ வந்த உடனே எதோ ஏதோ காரணத்தை சொல்லி சமாளிக்கிறாங்க. அதே நேரம் அந்த ஸ்டேஷனோட எஸ்ஐயும் வர்றாரு. அந்த எஸ்ஐ நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு தான். அங்கே நிற்கிற ஒரு பைக்கை பார்த்ததும் நம்ம ஹீரோவுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வருது. அதுலேருந்து ஒரு ஃப்ளாஷ்பேக்கை காட்டுறாங்க. அதுலேருந்து படம் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ஹீரோ எஸ்ஐவாக இருக்கிற அதே சோனில் தான் நம்ம ஹீரோவோட அண்ணன் டிஎஸ்பியாகவும் இருக்கார். ஹீரோவோட ஸ்டேஷன் லிமிட்டில் தான் மார்டின் சீபா அப்படிங்கிற தம்பதி கொலை செய்யப்படுறாங்க. கொலை செய்யப்பட்ட மார்டின் அந்த ஏரியாவில் செல்வாக்கு மிக்க மனிதர் என்பதால் போலீஸுக்கு பொலிட்டிக்கல் லெவலில் ப்ரெஷர் ஏற்படுது. மார்டின் தம்பதியை ஸ்க்ரூ டிரைவரால் குத்தியும் பெப்பர் ஸ்ப்ரே அடித்தும் கொலையாளிகள் கொன்றிருப்பாங்க. இந்த வழக்கை சீக்கிரம் முடிச்சு வைக்க சொல்லி மேலிடத்துலேருந்து ப்ரெஷர் வரதுனால நம்ம ஹீரோவோட அண்ணன் டீம் முரளிங்கிற ஆட்டோ ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு பண்ணுறாங்க. இதில் நம்ம ஹீரோவுக்கு உடன்பாடு கிடையாது. அவனுக்கு எதிராக ஆதாரம் இல்லாததுனால நம்ம ஹீரோவோட டீம் அவனுக்கு எதிரான ஆதாரங்களெல்லாம் அவன் வீட்டு பக்கத்துலேயே ரெடி பண்ணுறாங்க. அவனோட ஆட்டோவுக்கு பின்னாடி அவனுக்கு தெரியாமலே பெப்பர் ஸ்ப்ரேயை போலீஸ் டீம் மறைச்சி வைக்கிறாங்க. அவன் வீட்டு பக்கத்தில் கொலையாளி பயன்படுத்தின ஸ்க்ரூ டிரைவை போலீஸ்காரங்க அவனுக்கு தெரியாமல் மறைச்சி வைக்கிறாங்க. இந்த விஷயம் நம்ம ஹீரோக்கு பிடிக்கலனாலுமே போலீஸ் வேலையில் சில விஷயங்களை சகிச்சு போகணுங்கிறது நம்ம ஹீரோக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். அதே சமயம் கொலையாளிகளை காவல்துறை கைது செய்யாததை கண்டித்து அங்கே உள்ள அரசியல் கட்சிகள் அங்கே ஆர்ப்பாட்டத்தில் இறங்கியிருப்பாங்க. அதில் ஒருத்தன் நம்ம ஹீரோவோட அண்ணன் சட்டையை பிடிச்சி கிழிச்சிருப்பான். இதை கேள்விப்பட்ட ஹீரோ அங்கே இருக்கிறவனெல்லாம் அடித்து விரட்டி விட்டுறாரு. அந்த டைமில் நம்ம ஹீரோட வீட்டை காட்டுறாங்க. நம்ம ஹீரோக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க. அவங்களுக்கு அங்கே பிறந்தநாள் பார்ட்டி நடக்கு. அந்த பார்ட்டியில் நம்ம ஹீரோ, நம்ம ஹீரோவோட அண்ணன், மற்ற போலீஸ்காரங்கெல்லாம் இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோவோட அண்ணனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அவர் தனியாக போகிறாரு. அதை பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோவும் அண்ணனுக்கு பின்னாடியே போகிறாரு. ஃபோனில் வேறு யாரும் இல்லை, எஸ்பி தான். மார்டின் கொலை வழக்கில் குற்றவாளிகளை ஏன் என்ன கைது பண்ணலன்னு சொல்லி நம்ம ஹீரோவோட அண்ணனை லெஃப்ட் ரைட் வாங்கிடுவார். இதனால் கோபமாக வர நம்ம ஹீரோவோட அண்ணன் நம்ம ஹீரோவையும் அவங்க டீமையும் தனி ரூமுக்கு கூப்பிடுறாரு. ஒரு போலீஸ்காரரை பார்த்து கோபமாக முரளியோட ஃபைலில் என்ன எழுதிருக்கீங்கன்னு வாசித்து காட்ட சொல்லி சொல்கிறாரு. அவரும் வாசித்து காட்டுறாரு. அப்போ நம்ம ஹீரோ அவரோட அண்ணன்கிட்ட, நான் விசாரித்த வரைக்கும் முரளி குற்றவாளி மாதிரி தெரியலை, இந்த கேஸ் என்ன டீப்பாக விசாரிக்கலாமான்னு கேட்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோவோட அண்ணனும், இதில் விசாரிக்கிறதுக்கு என்ன இருக்குது, முரளியோட தங்கச்சி கல்யாணத்துக்காண்டி மார்ட்டின்ட்ட முரளி பணம் கேட்டிருக்கான், மார்ட்டின் பணம் கொடுக்கல, இதனால் முரளியோட தங்கச்சி கல்யாணம் நிற்கிது, இதை வச்சே தெரிய வேண்டாமா முரளி தான் கொலை பண்ணியிருப்பான்னு அப்படின்னு நம்ம ஹீரோவை பார்த்து அவங்க அண்ணன் சொல்கிறாரு.
ஆதாரம் எதுவும் கிடைக்கலங்கிறதுனால நம்மளே ஆதாரத்தை ரெடி பண்ணிக்கிறோன்னு சொல்லி நம்ம ஹீரோவோட அண்ணன் ஹீரோ கிட்ட சொல்கிறார். அந்த இடத்துல நம்ம ஹீரோ எதுவுமே பேசாமல் அப்படியே கிளம்பி போயிடுறாரு. அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோ சரியாக தூங்காத மாதிரி படத்தில் காட்டியிருக்காங்க. நைட்டு 12 மணியை போல் நம்ம ஹீரோக்கு ஒரு ஃபோன் வருது. எஸ்பி ஆஃபீஸிலிருந்து முரளியை உடனே கைது செய்ய உத்தரவு வருது. நம்ம ஹீரோவும் உடனே போய் முரளியை கைது பண்ணுறாரு. அப்போ முரளியோட தங்க வாசலில் நிற்கிறத நம்ம ஹீரோ பார்க்குறாரு. எதுவுமே சொல்லாமல் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அன்னைக்கு நைட்டு முரளிகிட்ட விசாரிக்கிறாங்க. முரளி உண்மையை ஒத்துக்கிடலை. அதனால் எல்லா போலீஸ்காரங்களும் சேர்ந்து முரளியை அடிக்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோ அங்கேருந்து கிளம்பிடுறாரு. மறுநாள் காலையில் கொலைக்கு பயன்படுத்தின ஆயுதங்களை மறைச்சி வச்சிருக்க இடத்துக்கு முரளியை கூப்பிட்டு வராங்க. அப்போ நம்ம ஹீரோவும் கூட வராரு. பொதுமக்கள் எல்லாம் ஒன்றா கூடி நிற்கிறாங்க. அதில் ஒருத்தன் முரளியை கல்லால் அடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் முரளியை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி ஜெயிலில் போய் அடைக்கிறாங்க. அதிலிருந்து ஒரு 3 மாதம் கழித்து நம்ம ஹீரோ இயல்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அப்போ நம்ம ஹீரோவோட அண்ணனுக்கு ஒரு ஃபோன் வருது. மார்ட்டினோட கேஸை விசாரித்த எல்லாரும் தனி அறையில் இருக்காங்க. அதில் நம்ம ஹீரோவும் இருக்கார். அப்போ ஒரு காவலர் உள்ளே வராரு. அவர் தான் நம்ம ஹீரோவோட அண்ணனுக்கு ஃபோன் பண்ணியிருப்பார். எதுக்காக எங்கள் எல்லாத்தையும் வர சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லி ஹீரோவோட அண்ணன் அந்த போலீஸ்கார்ட்ட கேட்குறாரு. சார், நான் நேற்று நைட்டு டியூட்டி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போது ஒரு கார் ஸ்பீடாக வந்துச்சு. அதை மடக்கி செக் பண்ணப்போ அந்த ஆள் நல்லா தண்ணி அடிச்சிருந்தான். அவன் வண்டியை செக் பண்ணப்போ அவன் வண்டியில் பெப்பர் ஸ்ப்ரே இருந்துச்சு, கூடவே இந்த ஃபோன் இருந்துச்சு அப்படின்னு அந்த போலீஸ்காருக்கு சொல்கிறார். அந்த ஃபோனை எடுத்து ஆன் பண்ணப்போ தான் தெரிஞ்சுது அது இறந்து போன மார்ட்டினோட ஃபோனுன்னு. அதை கேட்டது அங்கே இருக்க எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க.
உடனே நம்ம ஹீரோவோட அண்ணன் அந்த போலீஸ்காரரை பார்த்து, நீ விசாரிக்கிறத யாராவது பார்த்தாங்களான்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் யாருமே பார்க்கலன்னு சொல்கிறாரு. உடனே அவர் இந்த பிரச்சனையை இதோட விட சொல்கிறாரு. இதை கேட்டுக்கிட்டு இருந்த நம்ம ஹீரோ அவரோட அண்ணன்ட்ட சண்டை போடுறாரு. அதுக்கு நம்ம ஹீரோவோட அண்ணன், இந்த பிரச்சனையை நம்ம மறுபடியும் கிளப்பினோம்னா நம்ம 5 பேருக்கும் வேலை போயிடும், அது மட்டும் இல்லாமல் போலீஸ்க்கு கெட்ட பேர் ஆயிரும், அதனால் அந்த பிரச்சனையை இதோட விட சொல்லி வார்ன் பண்ணுறாரு.
ஆனால் நம்ம ஹீரோவோ இந்த பிரச்சனையை விடுற மாதிரி இல்லை. நேராக எஸ்பி ஆஃபீஸ் போகிறாரு. அங்கே இந்த பிரச்சனையை பற்றி பேசுகிறாரு. ஆனால் எஸ்பி இதை கண்டுக்கிடலை. அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோவோட அண்ணன் வராரு. நம்ம ஹீரோவோட அண்ணனும் எஸ்பியும் சேர்ந்து நம்ம ஹீரோக்கு டியூட்டியை மாற்றி வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்குறாங்க. இதனால் நம்ம ஹீரோ மன உளைச்சலாகி 5 வருஷம் மெடிக்கல் லீவ் போட்டு வீட்டில் யார்ட்டையும் சொல்லாமல் ஹைதராபாத் போகிற மாதிரி காட்டுறாங்க. ஹீரோ நேராக ஹைதராபாத்தில் இருக்க ஹீரோயினி வீட்டுக்கு போகிறாரு. அவங்க வேறு யாரும் இல்லை, நம்ம ஹீரோ காலேஜ் படிக்கும்போதே ஹீரோயினியை லவ் பண்ணியிருப்பார். ஆனால் இந்த விஷயம் நம்ம ஹீரோ வீட்டுக்கு தெரியாது. அவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணாமல் ஒரே வீட்டில் வாழ்கிற மாதிரி இந்த படத்தில் காட்டியிருக்காங்க. 2 வருஷமாக ஹீரோக்கும் ஹீரோவோட வீட்டுக்கும் தொடர்பு இல்லாத மாதிரி காட்டியிருக்காங்க. 2 வருஷம் கழித்து ஹீரோவோட தங்கச்சிட்ட இருந்து ஹீரோவுக்கு ஃபோன் வருது. ஹீரோவோட தங்கச்சிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அதனால் ஹீரோவோட தங்கச்சி ஹீரோவுக்கு ஃபோன் பண்ணி நீ கண்டிப்பாக வரேன்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல்ல ஹீரோ மௌனமாக இருந்தாலும் அதுக்கப்புறம் ஊருக்கு வர்றதுக்கு சம்மதிக்கிறாரு. அதுக்கு நம்ம ஹீரோ நான் மட்டும் வர மாட்டேன், கூட ஒருத்தரை கூப்பிட்டு வரேன்னு சொல்லி தன் தங்கச்சிட்ட சொல்கிறாரு. அது வேற யாரும் இல்லை, நம்ம ஹீரோயினி தான். ஹீரோ ஹீரோயினியை கூப்பிட்டுட்டு ஊருக்கு போகிறாரு. நம்ம ஹீரோவோட குடும்பத்தார் அதிர்ச்சியாக பார்த்தாலும் அதுக்கப்புறம் அவங்க நார்மலுக்கு வராங்க. ஹீரோ அண்ணன் கூட மௌனமாக பேசுகிற மாதிரி காட்டியிருக்காங்க. ஹீரோ குடும்பத்தோட தங்கச்சி கல்யாணத்துக்கு நகை எடுக்கிறதுக்காண்டி நகை கடைக்கு போகிறாங்க.
அப்போ அந்த கடையில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணை நம்ம ஹீரோ பார்க்குறாரு. அவங்க வேறு யாரும் இல்லை, முரளியோட தங்கச்சி தான். நம்ம ஹீரோவை பார்த்ததும் அவங்க அங்கேருந்து வேகமாக போகிறாங்க. நம்ம ஹீரோவும் அவங்க பின்னாடியே போகிறாரு. நம்ம ஹீரோவை பார்த்ததும் அந்த பொண்ணு அழுறாங்க. எங்கள் அண்ணன் எந்த தப்பும் பண்ணலை, நீங்கள் அவங்கள கைது பண்ணி சிறையில் அடைச்சிட்டிங்கன்னு சொல்கிறாங்க. இது நம்ம ஹீரோ கேட்டோன்னே வருத்தப்படுறாரு. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ முரளியை ஜெயிலில் போய் சந்திக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. ஆனால் நம்ம ஹீரோ ஜெயிலில் போய் முரளியை பார்த்ததை அங்கே இருக்க போலீஸ்கார் ஒருத்தர் நம்ம ஹீரோட அண்ணன்ட்ட சொல்கிறாரு. நம்ம ஹீரோட அண்ணனும் ஹீரோ உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நாம் கண்டுபிடிச்சிடணும், அவனை கொன்றணும்னு நினைக்கிறான்.
நம்ம ஹீரோவுக்கு தெரியாமலே ஹீரோவை வாட்ச் பண்ணுறதுக்காண்டி ரெண்டு போலீஸ்காரங்களை ஹீரோவோட அண்ணன் நியமிக்கிறான்.
ஹீரோவோட அண்ணன் சந்திரபாண்டியனோட ஃபைலை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எடுத்து கிழிச்சு போட சொல்கிறான். இந்த விஷயம் நம்ம ஹீரோவுக்கு தெரியக்கூடாதுன்னு அவன் பார்த்துக்கிறான். ஹீரோ 4 மணிக்கு நீதிபதியை பார்க்க அப்பாயின்மெண்ட் வாங்கியிருப்பார். ஆனால் அவரை போக விடாமல் தடுக்க ஹீரோவோட அண்ணன் எல்லா வேலைகளையும் செய்வான். நம்ம ஹீரோ அந்த தடைகளெல்லாம் தாண்டி கடின முயற்சிக்கு அப்புறம் நீதிபதியை பார்க்க கரெக்டாக 4 மணிக்கு போயிடுவான். அப்புறம் ஹீரோவோட வீட்டில் ஹீரோவோட தங்கச்சியை பொண்ணு பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. அதில் செல்ஃபி எடுக்கிறதுக்காண்டி ஹீரோ ஹீரோவோட அண்ணன் ஃபோனை வாங்குறான். அதில் தான் அந்த ஆதாரங்கள்லாம் சிக்குது. ஹீரோ அண்ணனுக்கு தெரியாமல் அந்த ஆதாரத்தெல்லாம் கலெக்ட் பண்ணுறான். அதில் சந்திரபாண்டியனோட அட்ரஸ் ஹீரோவுக்கு கிடைக்கிது. அண்ணன் ஃபோனில் கிடைச்ச ஆதாரத்தை வச்சு நம்ம ஹீரோ நேராக சந்திரபாண்டியனோட அட்ரஸுக்கு போகிறாரு. ஆனால் அங்கே சந்திரபாண்டியன் இல்லை. சந்திரபாண்டியன் அங்கே வாடகைக்கு தான் இருந்தான்னு அங்கே போன அப்புறம் தான் ஹீரோவுக்கு தெரியுது. ஹவுஸ் ஓனர்கிட்ட சந்திரபாண்டியனை பற்றி கேட்குறாரு. ஆனால் எந்த தகவலும் கிடைக்கல. இதெல்லாம் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோவோட அண்ணன் ஹீரோவுக்கு மறுபடியும் போலீஸில் வேலை வாங்கி கொடுக்குறான். அப்படியே அவனுக்கு வேற ஒரு மாவட்டத்தில் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுக்குறான். நம்ம ஹீரோ டியூட்டியில் ஜாயின் பண்ணுறாரு. அங்கே இருந்துக்கிட்டே இந்த கேஸை பற்றி தெளிவாக விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ விசாரித்த வரைக்கும் மார்ட்டின் குழந்தை இல்லாதவங்க தம்பதியெல்லாம் குறி வச்சு அவங்களுக்கு சிறப்பு பூஜை செய்கிறேன்னு சொல்லி பல கோடி ரூபா மோசடி செஞ்சுருக்காம்னு கொஞ்சம் கொஞ்சமாக விசாரணையில் வருது. அதை பற்றி நம்ம ஹீரோ தெளிவாக விசாரிக்க ஆரம்பிக்கிறான். அதில் நம்ம ஹீரோக்கு கொலகாரனை பற்றி முக்கியமான தடை ஒன்று கிடைக்கிது. நம்ம ஹீரோக்கு சந்திரபாண்டியனோட அட்ரஸ் கிடைக்கிது. அதை வச்சு ஸ்பெஷல் டீம் வச்சு அவன் விசாரணை செய்கிறான். அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோவுக்கு போகிறான். ஆனால் அவன் போகிறதுக்கு முன்னாடியே சந்திரபாண்டியன் ஒரு கார் விபத்தில் உயிரிழந்துடுறான். ஹீரோக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் குழம்பி போயிருக்கான். இதுவரைக்கும் சந்திரபாண்டியன் மேலே எவ்வளோ வழக்கு இருக்குது அதை பற்றி எல்லாத்தையும் விசாரிக்க ஆரம்பிக்கிறான். அதற்கான சாட்சிகளை ரெடி பண்ணுறான். மார்ட்டின் இறந்ததுக்கப்புறம் அவனை அடக்கம் பண்ணும்போது சந்திரபாண்டியன் அங்கே இருந்திருக்கான். அந்த ஃபோட்டோவும் நம்மளோட ஹீரோ கைக்கு கிடைக்கிது. ஹீரோவோட அண்ணன் ஹீரோவுக்கு நிறைய இடைஞ்சல் பண்ணுறான். அதெல்லாம் தாண்டி எல்லா தடயங்களையும் ஆதாரங்களையும் சேகரித்து நம்ம ஹீரோ நீதிமன்றத்துக்கு செல்கிறான். மார்ட்டின் கொலை வழக்கில் சந்திரபாண்டியனை குற்றவாளியாக நிரூபிக்க முடியாட்டாலும் முரளியை நிரபராதின்னு நம்ம ஹீரோ ஆதாரங்களை திரட்டி விடுதலை செய்ய வைக்கிறான். இதான் இந்த படத்தோட கதை. இடைவேளைக்கு அப்புறம் கதையில் போதுமான அழுத்தம் இல்லாட்டாலுமே dulquar Salman நடிப்பில் மிரட்டி விட்டுருக்காருங்க.